அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான், அந்த ரப்பை பார்த்தாலே, அந்த அல்லாஹுவை இந்த அடியார்கள் பார்த்தாலே அடியார்களுடைய முகமெல்லாம் வெளிச்சமாகிவிடும். அல்லாஹ் கூறுகிறான், நாம் எல்லாம் அறிந்த வசனம்தான், உஜூஹு யௌமைதின் நாதிரா இலா ரப்பிஹா நாதிரா. நாளை மறுமையில் முகங்கள் எல்லாம் செழுமையாகி பசுமையாகி மகிழ்ச்சியோடு காணப்படும். ஏன்? இலா ரப்பிஹா நாதிரா, அந்த முகங்கள் நாளை மறுமையில் அல்லாஹுவை பார்த்து கொண்டிருக்கும் காரணத்தால், அல்லாஹுவை பார்க்கும் காரணத்தால் அந்த நிலையில் முஃமின்களுடைய முகமெல்லாம் பிரகாசமாகிவிடும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே சொல்கிறார். ஆழமாக இந்த மாநாட்டிலிருந்து கிளம்பும் போது நாம் பதிய வைக்க வேண்டிய ஒரு முக்கியமான செய்தி, சொர்க்கத்தின் அருட்கொடை அருட்கொடையை விடவெல்லாம், சொர்க்கத்தை விடவெல்லாம் ஒரு பெரிய அருட்கொடையை அல்லாஹ் மறுமையில் வைத்திருக்கிறான் என்றால் அவனுடைய அடியார்களுக்காக அந்த அருட்கொடை இந்த இரண்டு கண்களால் எம்மை படைத்த ரப்பை பார்ப்பது. நாளை மறுமையில் அல்லாஹ் கொடுக்கின்ற தண்டனையில் இது போன்ற தண்டனை ஒன்று இல்லை என்றால் அது என்ன தெரியுமா? நாளை மறுமையில் அல்லாஹுவை பார்ப்பதிலிருந்து தடை செய்யப்படுவது.